ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடி பட்டத்தின் இரண்டாவது அறுவடை பார்க்கலாம். முதல்ல வந்து இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் காய் அறுவடை பண்ணலாங்க. காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க கொத்தவரங்காய். அதனால் இன்றைக்கி அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க நம்ம அறுவடை பண்ணுறோம். அதனால் சரி உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு இதையும் அப்படியே ஒரு வீடியோ எடுக்கிறேங்க. முதல் அறுவடை பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் கம்மி தாங்க. ரெண்டாவது அறுவடை கொஞ்சம் பரவாயில்லைங்க. அதனால தான் உங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுறேங்க. என் தோட்டத்தில் எது நடந்தாலும் அது உங்கள் கூட ஷேர் பண்ணுவோங்க. சரி, ஆனால் கொத்தவரங்காய் செடிலாம் பாருங்கள், நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கு. பறித்ததும் இப்போ வெண்டைக்காய் பறிக்கலாங்க. இப்போ இளஞ்செடியும் காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க வெண்டைக்காய். பரவாயில்லைங்க, வெண்டைக்காய் டெய்லியும் ரெண்டு ரெண்டு மூணு மூணு டெய்லியும் அறுத்துட்றோங்க. அடுத்து வந்து பாவக்காங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனைனாங்க, எல்லா காயும் ஒரே நாளைக்கு அறுவடைக்கு வர்றதில்லைங்க. ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு நாளைக்கு அறுவடைக்கு வந்துடுதுங்க. அதனால நான் வந்து இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக கவர் பண்ணி எடுத்து உங்களுக்கு வந்து ஒன்றா சேர்த்தி போட்டிருக்கேங்க. இப்போ வந்து பீக்கங்காயும் அறுவடை பண்ணிக்கலாங்க. பாவக்காய் ஒன்று தாங்க அறுவடை பண்ணேன், அது மற்றெல்லாம் பிஞ்சாக இருக்குதுங்க. பீக்கங்காய் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்க இந்த முறை. நான் இத்தனை பீக்கங்காய் ஒரே முட்டால அறுவடை பண்ணது இந்த டைம் தாங்க. முதல்ல நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்டில் பார்த்துருப்பீங்க பீக்கங்காய் அறுவடை வீடியோவை. அப்போ அப்போ முத்த முத்த அதை அறுவடை பண்ணிகிட்டே இருந்துடுறாங்க. அதனால் உங்களுக்கு வந்து வீடியோவுக்கு அது முழுசாக வர மாட்டேன்துங்க. மொத்தமாக விட்டோம்னா எல்லாம் ஒன்று ஒன்றா முத்திடுதுங்க. அதனால் நான் வந்து முத்த முத்த அப்படியே ஷார்ட்டுக்கு மட்டும் எடுத்துகிட்டு டக்குன்னு கட் பண்ணிடுவோங்க. அதனால் வீடியோ எடுக்கும்போது காய் கம்மி தாங்க. பாருங்கள், பொடலங்காய் நல்லா பிஞ்சு விட்டுருக்குது பாருங்கள். அதையும் இதில் வந்து நீங்கள் வந்து அறுவடைக்கு பார்க்கலாங்க. இப்போ அதெல்லாம் வந்து முத்திருச்சுங்க. முத்தும் போது உங்களுக்கு அறுவடை பண்ணி அதையும் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பொறுமையாக வீடியோ பாருங்கள். பாருங்கள், லாங் பீன்ஸும் எல்லாம் பிஞ்சு பாருங்கள், எப்படி நீட் நீட்டாக தொங்குது பாருங்கள். எல்லாமே அறுவடை வருதுங்க. உங்களுக்கு அதையும் நான் அறுவடை பண்ணி காட்டியிருக்கிறேன் அந்த வீடியோவில். அதனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பொறுமையாக பாருங்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தா தாங்க நான் வீடியோ போடுறதுக்கு ஒரு பலன். பாருங்கள், இந்த பீக்கங்காய் ஒளிஞ்சிட்டு இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி பீக்கங்காய் கொடிக்கு எந்த ஒரு நோவும் தாக்காத ஓரளவுக்கு நம்மளுக்கு காய் வந்துகிட்டே இருக்குதுங்க. இதுதாங்க பீக்கங்காய் அறுவடை. பீக்கங்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள், 7-8 காய்க்கு பீக்கங்காய் நம்மளுக்கு கொடுத்துருச்சிங்க. பாவக்காய் ஒன்று கொடுத்துருக்கு. வெண்டைக்காய் டெய்லி பறிச்சிறதுனால உங்களுக்கு ஒரே முட்டை என்னால் காட்ட முடியல. அடுத்து வந்து கொத்தவரங்காங்க. கொத்தவரங்காய் பிஞ்சை காமிச்சில்லைங்க. இப்போ வந்து பாருங்கள், அறுவடை பண்ணுறேன் நான் இன்றைக்கி. உங்களுக்கு அதையும் இந்த வீடியோவில் காட்டுறதுக்கு தான் சரி இதிலே அட்டாச் பண்ணியிருக்கேங்க. இந்த செடியை வந்து நம்ம வந்து வளர்த்துறதுல வந்து என்ன பண்ணணுன்னாங்க, பேக்குங்களை எதுவும் சும்மா இருக்கக்கூடாதுங்க. ஏதோ ஒரு விதையை போட்டு விட்டோம்னா ஏதோ ஒரு காய் வருங்க. செடி சரியாக வரலைன்னா அதை எடுத்துடணுங்க. அதனால் லாங் பீன்ஸ் பாருங்கள், நல்லா அழகாக வச்சுருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லாங் பீன்ஸும் பரவாயில்லைங்க. எல்லா காயுமே இந்த முறை கொஞ்சம் எனக்கு பரவாயில்லையா தோணுதுங்க. இத்தனை வருஷம் ஆடிப்பட்டத்தில் விளைஞ்சதுக்கும் இப்போ விளையிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. எனக்கே இந்த முறை வித்தியாசமாக தாங்க இருக்குது. ஆனால் இந்த முறை எந்த ஒரு கெமிக்கல் உரத்தையும் நான் இதுக்கு ஆட் பண்ணலைங்க. நம்ம அந்த லிட்டில் ஃபெர்டிலைசரும் இப்போ ஆட்டு எருவு மட்டும்தான் இதுக்கு கொடுத்துருக்குறோங்க. வேறு எதுவும் நம்ம வந்து இதுக்கு புதுசாலாம் கொடுக்கலைங்க. வேறு ஏதோ உரம் கொடுத்துட்டு தான் காய் விளைய வைக்கிறாங்கன்னு யாரும் சந்தேகப்பட வேண்டாங்க. கண்டிப்பாக இது மட்டும்தான் கொடுத்து நாங்கள் விளைய வைக்கிறோம். அப்படி சொல்லி பேர் வாங்கணும்லாம் ஒன்றும் இல்லைங்க. காய் ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஹெல்த்தியாக நம்ம பறிக்கும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ எல்லாருமே அக்கம் பக்கம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பரவாயில்ல காய் விடுது, காய் விடுது, பரவாயில்ல வீட்டுக்கு வரைக்கும் நீங்கள் காய் பறிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இப்போ இருக்குதுங்க. இதே வீட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு டைம் பாஸ் ஆன மாதிரியும் ஆச்சுங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் ஆகுதுன்றதுனால தான் இதை வந்து நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறேங்க. ஏன்னா வெயில் காலத்தில் வந்து நம்ம வந்து எந்த விதையும் போடக்கூடாதுங்க, அது விட்டுடணும் கம்முன்னு. ஏன்னா வெயில் காலத்தில் செடி வளர்த்துறது ரொம்ப ஒரு சிரமமான விஷயங்க. எருவும் போட முடியாது. வெறும் லிட்டில் ஃபெர்டிலைசர் மட்டுமே கொடுத்து வளர்த்தணுன்னா ரொம்ப கஷ்டங்க. அதனால் வெயில் காலத்தில் பேகை சும்மா விட்டுறது நல்லதுங்க.
ரெஸ்ட்டு கொடுத்துடலாம். இப்போ இந்த முறை அந்த மாதிரி தாங்க பண்ணேன். அதனால தான் இந்த முறை வந்து மண் வந்து பழைய மண்ணாகவே இருந்தாலுமே காய் நல்லா வந்து வருதுங்க. பரவாயில்லைங்க. லாங் பீன்ஸு ஓரளவுக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அறுவடை பண்ணியாச்சுங்க. பாருங்கள், இவ்வளோ அறுவடை பண்ணியிருக்கிறேன் லாங் பீன்ஸு. காய் ஒரு அரை கிலோ காய்க்கு வருங்க. ஒரு 4-3 செடி தாங்க பெரிய செடிங்க. மீதி 2 செடி சின்ன செடியாக இருக்குதுங்க. அதுங்க இப்போ தான் கொடி ஏறுதுங்க. வாங்க ரோஸையும் அப்படியே பாருங்கள். பட்டன் ரோஸுங்க இது. நல்லா பிங்க் கலர் ரோஸுங்க. நம்ம காக்கனாமல்லி இந்த மாதிரி பூ கட்டும் போது நடுவில் வச்சு நடுவில் வச்சு அழகாக கட்டுறதுக்கு அழகாக இருக்குங்க இதெல்லாம். அதனால் இதை வச்சுருக்கேங்க நான். பாருங்கள், ஒயிட் ரோஸு சூப்பராக இருக்குது பாருங்கள் ஒயிட். அதையும் அப்படியே உங்கள்கிட்ட காமிச்சினே புடலங்காய் அறுவடை பண்ணலான்னு சொல்லிட்டு காட்டுறேங்க. வாங்க புடலங்காய் அறுவடை பண்ணலாம். உள்ளே போய் மறைஞ்சு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டுறேங்க, அதுக்கப்புறம் அறுவடை பண்ணலாங்க. ஏன்னா நான் இத்தனை புடலங்காய் ஒரே முட்டை அறுவடை பண்ணுறது இதுதாங்க ஃபஸ்ட் டைமு. புடலங்காயே எனக்கு வராதுங்க சரியாக. ஒரு புடலங்காய் இருக்கிறதே பெரிய விஷயமா இருந்ததுங்க. இந்த முறை தாங்க இத்தனை புடலங்காயே ஒரே முட்டை நான் வந்து அறுவடை பண்ண போகிறேங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. புடலங்காய் நீட் நீட்டாக தொங்குறத பார்த்தே நம்மளுக்கு வந்து பரவாயில்லைங்க, செடி உங்களுக்கு காய் வச்சுருக்குதுன்னு பக்கத்துலலாம் கேட்குற அளவுக்கு இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த முறை வந்து காய்ங்க நல்லா கண்ணுக்கு நிறைவாக கொடுத்துருக்குதுங்க. வாங்க அறுவடை பண்ணலாம். இது குட்டை போடலைங்க. சைஸே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். நீட்டு போடலையும் இப்போ நட்டங்க. ஆனால் அது வந்து குட்டை போடலையே வைக்கிதா இல்லை நீட்டு போடல இன்னும் காய் வைக்க ஆரம்பிக்கலையான்னு தெரியலிங்க எனக்கு. ஏன்னா எல்லா விதையும் கலந்து நட்டங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எது நீட்டு போடல எது குட்டை போடலன்னு இன்னும் என்னால் கண்டுபிடிக்க முடியலைங்க. இப்போதைக்கு குட்டை போடல தான் காய் வச்சிருக்குதுங்க. சரி, நம்மளுக்கு காய் வர்றது தான் நம்ம பார்க்கணுன்னு சொல்லிட்டு இப்போ காய் வர்றதை நான் பறிக்கிறேங்க.
கொடி பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அப்படியே சுற்றிட்டு பாவக்காயும் சேர்ந்துருச்சுங்க, லாங் பீன்ஸும் சேர்ந்துருச்சு, சொரக்காயும் சேர்ந்துருச்சு, பூசணிக்காய் கொடியும் சேர்ந்துருக்குதுங்க. எல்லா கொடியும் இதில் வந்து அப்படியே மிங்கிள் ஆகிருக்குதுங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா எல்லா கொடியுமே நானும் வளரும் நானும் வளரும்னு எல்லாமே வளர்ந்துருச்சுங்க இந்த முறை. எந்த முறையும் இந்த அளவுக்கு இருந்து வந்து கொடி வந்து காய வைக்கிறது, துணி காய வைக்கிற கம்பி போல் ரப்பாதுங்க. இந்த முறை நல்லா ரப்பிடுச்சுங்க. காய் பார்த்திங்கன்னா அப்படியே போய் உள்ளே உள்ளே மாட்டினுங்குதுங்க. எப்படியோ ஒன்று வந்தால் போதுன்ட்டு நானும் வந்து விட்டுட்டேங்க காயை. சரி, எப்படி நம்மளுக்கு தேவை காய், எப்படி வந்தால் என்ன இருக்குதுன்னு சொல்லி விட்டுட்டேன். நம்ம அதுக்கு தான் செடி வளர்த்துறோம். அதனால காய் வைக்கிதா போதும். பாருங்கள் பிஞ்சு, அடுத்த பேட்ச் பிஞ்சு பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள் இந்த பொடலங்க. அப்போ இதுதான் அதுவா அப்படின்ற மாதிரி இருக்குது பாருங்கள். விதை வந்து எப்படி நாம் வாங்கி நட்டோமோ அப்படி வரலைங்க. விதை அது பாட்டுக்கு ஒரு கலரில் வருது பாருங்கள். நான் ஒரு கலரில் நட்டால் அது ஒரு கலரில் வருது பாருங்கள். விதையில வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியறது இல்லைங்க. ஏன்னா எல்லா புடலங்காய் விதையும் ஒரே மாதிரி இருக்குதுங்க பார்க்க. பாருங்கள், இது க்ரீன் கலர் புடலங்காயாக தெரியுது பாருங்கள். இது ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது. இது ஒயிட் கலரில் புடலங்காயாக தெரியுது பாருங்கள். ஒயிட்டிஷாக வருது பாருங்கள். ஒரு வேளை வளர்ந்துச்சுன்னா வெள்ளையாக மாறிடுமோ என்னவோ பார்க்கலாங்க. பிஞ்சு பெருசானால் தான் நம்ம என்னான்றது பார்க்கணுங்க. காய் நல்லா உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக நல்லா இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க காய். ஹெல்த்தியான காய்ங்க, நல்லா இருக்குது பார்க்க. உடனே சமைச்சி சாப்பிடணுன்னு ஒரு ஆசையே வந்துருச்சுங்க எனக்கு. என்ன அழகாக இருக்குது பாருங்கள் நீட்டாக. ஒவ்வொன்றும் ஹெல்த்தியாக இருந்தால் இவ்வளோ நீட்டு வருதுங்க. ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொட்டியாகவே இருக்குதுங்க. ஏன்னா ஒரே சமயத்தில் நிறைய காய் வைக்கவும் உங்களுக்கு சத்து அதுக்கு பகிர்க்கும் போது உங்களுக்கு சைஸ் சின்னதாகி போச்சுங்க. பாருங்கள், காய் அறுவடையை பண்ணியாச்சு. 2 கிலோவுக்கு மேலே வருங்க புடலங்காய். இந்த அளவுக்கு நான் அறுவடை வந்து இதுதாங்க ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். பீக்கங்காவும் சரி புடலங்காயும் சரி இந்த முறை வந்து அறுவடை சூப்பர். அதுக்கு வந்து 10 out of 10 mark கொடுக்கலாங்க. இன்னும் பிஞ்சு இருக்குதுங்க, நிறைய பிஞ்சு இருக்குது. அதையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன் நான். பீக்கங்காவும் இன்னும் பிஞ்சு இருக்குதுங்க. அந்த அறுவடையும் நடுவில் வந்து பண்ணிட்டு போனேங்க. ஒரு 4 காய் வந்து அறுவடை பண்ணிட்டு போனேன் பீக்கங்காவை. பாருங்கள், செரி பழம் பழுத்துருக்குதுங்க, அதையும் ஒன்று அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து நான் மாடிக்கு வரும்போதெல்லாம் 1 2 1 2 பறித்து பறித்து சாப்பிட்ருவோங்க. இது வீடியோ எடுக்கிற அளவுக்குலாம் நான் பார்க்கறது இல்லைங்க. இது இன்றைக்கி நான் வந்து தவறி விட்டுட்டு போக போல, அதனால் உங்களுக்கு வந்து வீடியோக்கு வந்துடுச்சு.
நல்லா காய் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று நல்லா பெருசாக வைக்குதுங்க. ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா இப்போ இதில் கள்ளிப்பூச்சி ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால பார்த்திங்கன்னா பழத்தை வந்து சிறுசுக்கு பண்ணுதுங்க. இதெல்லாம் இவ்வளோ பெருசு வைக்குதுங்க எல்லாம். பாருங்க, அடுத்தது வந்து பாவக்காய் அறுவடை பார்க்கலாங்க. பிஞ்சு இருக்குது, பிஞ்சு இருக்குது. நம்ம வந்து இப்போ பழமே ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு பறிக்கிறதுக்கு, அதனால பழமே ஆயிடுச்சுங்க. நான் இது பெருசாக ஆகும்னு நினச்சி விட்டுட்டுங்க. கடைசியில் அது இன்னும் அது பழுத்தே பழுத்துருச்சுங்க. சரி, சைஸே இவ்வளோதான்னு சொல்லிட்டு பறிச்சுட்டுங்க இப்போ. ஏன்னா போன தடவை பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக நல்லா பெரு பெருசாக விட்டுச்சுங்க. இந்த முறை பாவக்காய் தான் எனக்கு கொஞ்சம் எதிர்பார்த்த சைஸ் வரலைங்க. போன வச்ச நல்லா பெரிய பெரிய சைஸ். ஏன்னா விதை நான் வச்சிருந்த விதை தாங்க இது. செடி பார்த்திங்கன்னா நல்லா பல பல பழம் தலை தலை நல்லா இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. எல்லாமே நல்லா இருக்குது. பூவும் சூப்பராக வச்சுருக்கு. பிஞ்சுங்க பார்த்திங்கன்னா நிறைய இறங்கியிருக்குதுங்க. ஆனால் பெரிய சைஸில் நம்மளுக்கு வந்து காய் வந்து இல்லைங்க. இந்த முறை வந்து கொஞ்சம் பாவக்காய் வந்து எனக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான். இது ஒன்று தான் பாருங்கள், கொஞ்சம் நல்லா நீளமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க விட்டுருச்சு போன வருஷம். இந்த வச்சு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக விடுதுங்க. இப்படி தாங்க இப்போ அறுத்தேன் நான் முன்ன வச்ச. நல்லா பெரிய லாங் லாங்காக இருக்குங்க. இது பாருங்க, விடுது பாருங்கள் பெரு பெருசாக. இதுக்கு மேலே தான் வருமோ என்னவாங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு விட்ட காய் கொஞ்சம் சின்ன சின்னதாக விடுதுங்க. பிஞ்சு பாருங்கள், எல்லாம் விட்ருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள். அதுவும் உங்களுக்கு அடுத்த அறுவடைக்கு வந்துடுங்க. அன்றைக்கி கொத்தவரங்காய் அறுவடை பண்ணும்போது ஒன்று பறிச்சுங்க. அதையும் பச்சையாகவே எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்ருவார். பாவக்காய் சமைக்கிற அளவுக்குலாம் இல்லைங்க. இன்னும் நிறைய காய் வந்த போது தான் நம்ம சமைக்க முடியுங்க. இப்போதைக்கு 4 காய் 3 காய் வர்றதுனால அதை வந்து ஜூஸ் அடித்து குடிச்சிருவாருங்க. இதுதாங்க இன்றைக்கி 2 பீக்கங்காய் 4 பாவக்காய் அறுவடை பண்ணதுங்க. இது பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.